Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே, என்னுடைய உயிரையும் நான் உனக்காக கொடுப்பேன். நீ ஒரு வார்த்தை சொன்னால் என்னுடைய நோக்கம் அனைத்தும் வேகமாக முடியும். சந்தேகமே இல்லாமல் நீ வெற்றி பெறுவாய் என் தங்கமே. என் வாயிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தையை காப்பாற்றுவதற்காக என்னுடைய உயிரையும் நான் கொடுப்பேன். ஆனால் உன் சொல்லுக்காக நான் கட்டுப்பட்டு இருக்கிறேன். நீ எப்போது உன் குறைகளை என்னிடம் மன்றாடி சொல்வாய் என்று உனக்காக காத்திருக்கிறேன். தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு. இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகிறாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறி. அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையும் நிதானத்தையும் இழக்காதே. அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று கருதாதே. தோற்பது முக்கியமல்ல, இறுதியில் யார் நிறைவடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு உன் அன்னையான நான் இருப்பேன். நீ என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசியும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது, நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள், ஆனால் ஒருபோதும் வீழ்ந்து விடமாட்டார்கள். விடியலை நோக்கி நீ தினமும் காத்து கொண்டு இருக்கிறாயல்லவா? யார் உன்னை வேண்டாம் என்று கூறிவிட்டு போனாலும் எக்காரணத்தை கொண்டும் கோபத்தை வெளிப்படுத்தாதே. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும், ஆனால் நீ வீணாக புலம்பாதே. எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை. உனக்கு யாருமே இல்லை என்ற ஒரு உணர்வு ஏற்பட்டுள்ளது. அவர்கள் யார்? உன்னை உதறிவிட்டு சென்றவர்கள். உன்னோடு உன் அன்னை நான் இருக்கிறேனே, பிறகு நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். எவ்வளவு தோல்விகளை சந்தித்தாயோ அவை அனைத்தையும் நீ ஜெயிக்கப் போகிறாய். நான் உனது நிழலாக கூடவே வருவேன் என் தங்கமே. அனைவரும் வியக்கும்படி வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். அடிக்கடி நீ என்னை மறந்து போகிறாய். உன் கவனம் சிதறாமல் பார்த்துக்கொள். கொஞ்சம் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். நீ எதிர்பாராத நேரத்தில் எவ்வளவு விஷயங்களை உனக்கு நான் முடித்து தந்திருக்கிறேன். அதே போல பொறுமையாக இரு. இனிமேல் எதற்காகவும் எப்போதும் கலங்காதே. உன்னோடு உன் அன்னை நான் இருக்கிறேன். நீ எங்கிருந்தாலும் சரி, என் முன் மன்றாடி பக்தியோடும் விசுவாசத்தோடும் உனது கை நீட்டினால் நான் உன்னுடைய பக்திக்கும் விசுவாசத்திற்கும் ஏற்றவாறு இரவு பகலாக உன் பின்னால் திடமாக நிற்பேன். ஒரு குழப்பத்திலிருந்து உன் மனம் வெளிவருகிறது, மீண்டும் வேறொரு குழப்பத்தில் சென்று மாட்டிக்கொள்கிறது.
வாழ்க்கையில் நிகழ்வுகள் தொடர் சங்கிலியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கும். என்னை நம்பி இருக்கும் உன்னை ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நான் அடுத்தடுத்து விடுவித்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் உன் மனம் ஒன்றிலிருந்து மற்றொன்றை கண்டு குழம்பி தவித்து போகிறது. நீ எதை கண்டும் அஞ்சாதே. உனக்கு கஷ்டம் வருவது போல வரும். ஆனால் கடைசி நொடியில் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை கூட உன் அன்னையான நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு நான் முடிவை தருவேன் என் தங்கமே. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அன்னை வராகித்தாய் நான் இருக்கும்போது கவலை ஏன் உனக்கு?